அனைவருக்கும் வணக்கம். உங்களோட வீட்டுக்கு நீங்கள் சோலார் பவர் பிளான்ட் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான முக்கியமான இம்பார்ட்டண்டான ஒரு டிவைஸ் தாங்க இது. இது என்னென்னு பார்க்குறீங்கனாக்கா எர்த்திங் ராடுங்க. அதாவது உங்களுக்கு எர்த்து போடுவாங்க. அந்த எர்த்திங் ராடு போடும்போது 1.2 மீட்டரோ 1.5 மீட்டரோ அல்லது 2 மீட்டரோ 3 மீட்டரோ அந்த இடத்துக்கும் அந்த மெஷினரி, அந்த எக்யூப்மெண்ட்டு, அங்கே இண்டஸ்ட்ரியலாக, கமர்ஷியலாக, அது ரெசிடென்சியாக நீங்கள் எதுக்கு சோலார் போடுறீங்களோ அது இந்த மாதிரி அதோட லைஃபு இதெல்லாம் வேணும் அப்படிங்கிற இடத்துல இந்த காப்பர் பாண்டட் ராடு அப்படிம்பாங்க. இது எர்த்திங் காப்பர் பாண்டட் ராடு தாங்க. இது ஒரிஜினல் ஃபுல் கம்பல்சரி காப்பர் கிடையாது, copper bonded rod. Copper bonded நீங்கள் ஒரிஜினல் காப்பர் பாண்டட் ராடு போட்டிங்கனாக்கா கம்பல்சரி ரேட் வைஸில் பார்க்கும்போது அதிகமாக இருக்கும். மெட்டீரியலோட லைஃபும் உங்களுக்கு இதை விட பயங்கரமாக வரும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு 10 to 15 years 20 years கூட வருங்க. ஏன்னா அந்த ராடோட திக்னஸ்ஸு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 17 mm ராடுங்க. 1.2 metre 17 mm rod, copper bonded rod, 100 micron, 80லேருந்து 100 micron. இந்த மைக்ரான் வேல்யூ வந்து எங்கே நீங்கள் வந்து அதிகமான யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற இடத்த பொறுத்துமே இந்த மைக்ரான் மாறும். அதே மாதிரி அந்த மெட்டீரியலோட தரணும் மாறும். அதுக்கானது ராடு நீங்கள் போடும்போது அதில் ஜிஐ உங்களுக்கு கம்ப்ளீட் ஜிஐயில் இருக்குது, கெமிக்கல் எர்த்திங் இருக்குது, காப்பர் பியூர் காப்பர் எர்த்திங் இருக்குது, காப்பர் பாண்டட் ராடு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கம்ப்ளீட் ஃபுல்லாகவே வந்து காப்பர் பட்டா போட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய டைப் நிறைய வெரைட்டி இதில் இருக்குது. இடத்துக்கு தகுந்த மாதிரியும் அந்த மண்ணோட வாவை பொறுத்தும் உங்கள் பூமியை பொறுத்தும் தான் இந்த எர்த்திங் வந்து கரெக்டாக கிளியராக கிடைக்கும். அதே மாதிரி இதோட லைஃப் எவ்வளோ வருஷம் தேவையோ அது இந்த மாதிரி நீங்கள் மெட்டீரியல் சூஸ் பண்ணணும். நீங்கள் ஜிஐ இண்டஸ்ட்ரியலுக்கு மட்டும்தான் சூட்டபிள் ஆகும். மற்றபடி ரெசிடென்சி பர்பஸ், நம்ம இந்த மாதிரி வீட்டுக்கு போடுறோம், பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போடுறோம், ஒரு ஜென்செட் யூஸ் பண்ணுறோம், ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுறோம், சோலார் பவர் பிளான்ட் போடுறோம், இதுக்கு 2 எர்த்து 3 எர்த்திங் போடுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி காப்பர் பாண்டட் ராடு அதுவும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா குவாலிட்டியான மெட்டீரியலோ குவாலிட்டியான பிராண்டோ பார்த்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிறதா நல்லது. இது 100% காப்பர் பாண்டு கிடையாதுங்க. யாரும் ஏமாந்துட வேண்டாம், யாரும் சொன்னாலும் நம்பாதீங்க. இது ஒரு மெட்டீரியலில் காப்பர் பாண்டட் கோட்டிங் தான் பண்ணி, அது எம்எஸ்ஆர் இருக்கலாம், ஜிஏ இருக்கலாம். அது வந்து copper bond rod 100% copper rod இருக்குங்க, காப்பர் பட்டா இருக்குது, தனித்தனியாக இருக்குது, ஜிஐ இருக்குது. நன்றி, வணக்கம். ஒரு இன்ஃபர்மேஷன்.